இயேசு சொன்னபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். பேதுரு இரவு முழுவதும் மீன்களை பிடிக்க அவன் வலைகளை வீசி பிரயாசப்பட்டு தன் வலையிலே ஒரு மீனும் அகப்படாமல் வெறுமையோடு விரக்தியோடு மனபாரத்தோடு கடற்கரையிலே அவன் அமர்ந்திருந்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை ஆழத்திற்கு அழைத்துச் சென்றார். பேதுருவை கடலின் ஆழத்திற்கு அழைத்து சென்ற என் ஆண்டவர் ஏமாற்றத்தோடு கூட இருந்த பேதுருவோடு அவர் பட்சமாய் பேச ஆரம்பித்தார். பேதுருவோடு கூட அவர் பேசி, இப்பொழுது நீங்கள் வலையை போடுங்கள் என்று சொன்னார். ஏமாற்றத்தின் உச்சியில் இருந்த பேதுரு ஆண்டவரிடத்தில் இப்படி சொன்னான், ஆண்டவரே, இரவு முழுவதும் இந்த இடத்தில் நாங்கள் பிரயாசப்பட்டிருக்கிறோம், ஒரு மீனும் எங்கள் வலையில் அகப்படவில்லை. ஆனாலும் நீங்கள் சொல்லுகிறபடி நான் செய்கிறேன் என்று ஆண்டவரிடத்தில் சொல்லி அவன் வலையை அவன் சொத்திரம் கடலிலே போட்டான். ஆண்டவரை, நீர் சொல்லுகிறபடி நான் செய்கிறேன் என்று சொல்லி வலையை அவன் கடலிலே போட்டான். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள். அந்த இடத்தில் இரவு முழுவதும் பிரயாசப்பட்ட பேதுருவுக்கு ஒரு மீனும் கிடைக்கவில்லை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன் என்று சொல்லி வலையை அவன் போட்டபோது திரளான மீன்கள் அவன் வலையிலே அவன் சொத்திரம் பிடிப்பட்டது. மிகுந்த ஆச்சரியப்பட்டான். அருகாமையில் நின்றவர்களை அழைத்தான். வேதம் சொல்லுகிறது, இரண்டு படகுகள் மூழ்கத்தக்கதான மீன் அந்த வலையிலே மாட்டினது. மிகுந்த ஆச்சரியம், மிகுந்த சந்தோஷம். மீன் இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு ஏமாற்றத்தோடு கூட நின்றவர்களுக்கு மிகுதியான மீன்கள் கிடைத்தது. மிகுந்த சந்தோஷம் அடைந்தார்கள். என்னை கேட்கிற தேவ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையிலும் ஏதோ சில காரியங்களை குறித்து ஏமாற்றப்பட்ட சில அனுபவங்களோடு கூட இன்றைக்கு நீங்கள் இருக்கிறீங்களா? இன்றைக்கு இருக்கிறீங்களா? பேதுருவை போல வெறும் வலையை அலசி கொண்டிருக்கிற அனுபவத்தில் இன்றைக்கு இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய நாமத்தினால் ஒன்று சொல்லுகிறேன், தெய்வ சமூகத்தில் நீங்கள் ஏமாற்றப்பட்ட காரியங்களை வைங்க.
அந்த காரியத்திற்காய் செபியுங்கள். ஆண்டவரே, இந்த இடத்துல இந்த காரியத்தில் நான் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன் ஆண்டவரே. இல்லை உங்கள் தொழில் ஆசீர்வதிக்கப்படணும்னு நினைக்கிறீங்களா? தொழிலை தேவ சமூகத்தில் வைங்க. ஆண்டவரே, நான் இந்த விதமான ஒரு தொழில் செய்கிறேன்ப்பா, இது எனக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாங்க. சில எதிர்பார்ப்புகளோடு கூட இருக்கிறீங்களா? ஆண்டவரே, இந்த எதிர்பார்ப்பில் இருக்கிறப்பா, இது எனக்கு ஆசீர்வதிச்சு தாங்கப்பா அப்படின்னு தேவ சமூகத்தில் ஐ மீன் விண்ணப்பங்களை ஏறிடுங்க. நிச்சயமாய் நிச்சயமாய் நம் ஆண்டவர் பேசுகிறவர். அவர் மரித்தார், ஒன்றாம் நாள் உயிரோடு கூட அவர் எழும்பினார். அவர் உங்களோடு பேசுவார். உங்கள் தொழிலில் நீங்கள் வைத்திருக்கிற விண்ணப்பத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் உங்களுக்கு ஆலோசனை தருவார். நிச்சயமாய் அவருடைய வார்த்தை உங்களுக்கு வெளிப்படும். அந்த வார்த்தையின்படி செய்யுங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யுங்க. நிச்சயமாய் சொல்கிறேன், பேதுரு திரளான மீன்களை பிடித்து ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் நின்றதைப் போல உங்கள் வாழ்க்கையையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். இழந்த சிலதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்க. ஏமாற்றப்பட்ட இடத்துல நன்மையை சுதந்திரித்துக் கொள்வீங்க. ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிற இடத்துல ஆமீன் கர்த்தருடைய கிருபையினால் ஆசீர்வாதம் உண்டாகும். ஆண்டவர் சொல்லுகிறபடி செய்வீங்களா? அவர் சமூகத்தில் அமர்ந்திருங்கள். அவர் வார்த்தையை கேளுங்கள், அதன்படி செய்யுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்கள் வீட்டின் வாசல் கதவை தட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.